மேத்தா இந்த இடத்துக்கு நீங்கள் உட்கார்ந்த இடத்துல அவர் நின்றுருக்காரு, இங்கே வந்து வகுப்படுத்திருக்காரு, மாணவர்கள்ட்ட பேசியிருக்காரு. நீங்கள் நான்லேருந்து யாருமே இந்த பசங்க யாருமே கவிதை எழுதியிருக்க முடியாது. அது நா காமராஜர், மு மேத்தா போன்ற அவர்கள் இணைந்து உருவாக்கிய வானம்பாடி இயக்கம் செய்ததால் நடந்தது. அதுக்கு காலத்துக்கும் நம் பாடலாசிரியர்கள் இல்லை, கவிஞர்கள் எல்லாருமே அவருக்கு நன்றி சொல்லணும்.
இறைவனிடம் வரங்கள் கேட்டேன், ஸ்வரங்களை அவனே கொடுத்தான்.
என்மனவானில் எழுதியிருப்பார் பாருங்க, இறைவனிடம் வரங்கள் கேட்டேன், ஸ்வரங்களை அவனே கொடுத்தான், பூமியில் யாரும் அறிவாரோ, நான் பாடும் பாடலெல்லாம் நான் பட்ட பாடே என்றோ,
நான் பாடும் பாடல் எல்லாம் நான் பட்ட பாடே அன்றோ, பூமியில் இதை யாரும் உணர்வாரோ.
மனதிலே மாளிகை வாசம் கிடைத்ததோ மர நிழல் நேசம், எதற்கும் நான் கலங்கியதில்லை இங்கே, ராகம் உண்டு தாளம் உண்டு என்னை நானே தட்டிக்கொள்வேன், என் நெஞ்சில் உண்மை உண்டு வேற என்ன வேணும். இதை எழுதணும்ல.
மனதிலே மாளிகை வாசம் கிடைத்ததோ மரநிழல் நேசம்.
ஒரு பாடலை ராஜராஜ சோழன் நான் ஆரம்பிக்க முடியுமாங்க? ஒரு பாடல், ஒரு காதல் பாடல், ராஜராஜ சோழன் ஒரு பாட்டு
ராஜராஜ சோழன்
காதல்ல, என்னை ஆளும் காதல் தேசம் நீ. அந்த புது கவிதை உங்களுக்கு தெரியுதா? ஒரு புது கவிதை வீச்சு இருக்கும்.
எனையாளும் காதல் தேசம் நீதான்.
கற்பூர பொம்மை ஒன்று, கைவீசும் தென்றல் ஒன்று, கலந்தாடி கை கோர்க்கும் நேரம், கண்ணோரம் ஆனந்த ஈரம். இந்த கற்பனை யோசிச்சு பாருங்க. கற்பூர பொம்மைன்ற படிமத்தை பாருங்க.
கற்பூர பொம்மை ஒன்று
ஏன்னா காத்துல போட்டோன்னே கற்பூரம் கரைஞ்சு தண்ணியாகும். அதை கற்பூர பொம்மை ஒன்று, கை வீசும் தென்றல் ஒன்று, அந்த சூடத்து மேல அந்த காத்து போட்ட உடனே கரையுது.
கலந்தாட கை கோர்க்கும் நேரம்,
கண்ணோரம் ஆனந்த ஈரமா கரையுது இல்லையா அந்த ஈரம். அப்போ எவ்வளவு பெரிய சயின்ஸ் பாருங்க.
கண்ணோரம் ஆனந்த ஈரம்.